அம்மா.
வாழ் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
நன்றி அம்மா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்து இன்றைய இந்த சிந்தனையை சிறப்பித்து தர வேண்டி இன்றைய சிந்தனையாக வினைப்பயன் என்ற தலைப்பு எனக்கு கொடுத்திருக்காங்க. sky நார்வே டென்மார்க் மனவளக்கலை மன்ற அன்பர்கள் அனைவருக்கும், இந்த இணையத்தில் இணைந்து கொண்டிருக்கக்கூடிய அன்புள்ளங்களுக்கும் எனது பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வினைப்பயன் அப்படிங்கிற தலைப்பு. நாம பிறவி எடுத்து வந்திருக்கோம். நாம எடுத்த இந்த பிறவில நாம அனுபவிக்கக்கூடிய இன்ப துன்பங்கள் எல்லாமே நம்முடைய வினைப்பயனின் காரணமா வந்ததே அப்படிங்கிறத நாம அறிவோம். இப்ப நமக்கு கிடைச்ச இந்த வாழ்க்கை வளங்கள், நமக்கு வாய்த்த உறவுகள், நட்புகள், எதிரிகள், ஏன் நம்முடைய வாழ்க்கை துணை கூட நம்முடைய கர்ம பதிவுகளுக்கு ஏற்றபடி அமைந்ததுதான். நினைத்தபடி கல்வி, நினைத்த வேலை, ஆசைப்பட்ட தொழில், விரும்பிய மன வாழ்க்கை, குழந்தைகள் எல்லாமே நாம விரும்பினபடிதான் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா பெரும்பாலும் இல்லை. கிடைச்சதை ஏத்துக்கிட்டு நம்ம வாழ்றோம். இதுதான் கருமைய பதிவு அப்படின்னு சொல்லக்கூடியது. இதைத்தான் நம்ம வாங்கி வந்த வரம், சாபம் அப்படின்லாம் அதுக்கு நிறைய பேர் வச்சு நம்ம சொல்லிக்கிறோம். இப்படி எல்லாம் நினைச்சபடி கிடைத்ததும் நினைத்ததற்கு மாறாக கிடைச்சதும் நமக்கு கடைசி வரைக்கும் துணை வருமா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் இல்லை. அப்போ ஒருவருடைய இறுதி பயணத்தின் போது கணவன், மனைவி, மக்கள், உற்றார் உறவினர், அவர் தேடிய பொன், பொருள், வீடு, மனை எதுவுமே அவர் கூட வராது. அவன் செய்த பாவ புண்ணிய விளைவுகள் மட்டும்தான் அவனுக்கு தொடர்ந்து வரும். இதைத்தான் பட்டினத்தார் காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வலிக்க அப்படின்னு சொன்னார். ஒரு மனிதன் இருக்கிறான். அவன் தன்னுடைய குடும்பத்தை வந்து எந்த வகையிலையும் காப்பாற்ற முடியல. அவனுக்கு ஒரு நல்ல வேலையோ எதுவுமே கிடைக்கல. அப்போ அவன் வந்து ஆனா நல்ல பலசாலி, ஸ்ட்ராங்கா இருக்கிறான். இப்போ கடைசியில அவன் வேற வழி இல்லாம வழிப்பறி கொள்ளைக்காரனா மாறிட்டான்.
எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்துட்டு போறவங்க வர்றவங்களை தாக்கி கொள்ளையடிச்சு அந்த பணத்தை கொண்டு தன்னுடைய தாய், தந்தை, மனைவி, குழந்தைகள்லாம் காப்பாத்திட்டு வந்தான். இது தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு இருந்தது. ஒரு நாள் ஒரு முனிவர் அந்த வழியா போனாரு. இவன் வந்து அவரையும் தாக்குனான். உடனே முனிவர் வந்து, எதுக்காக என்னைய கொள்ளையடிக்க போற? மனிதர்களை கொள்ளையடிக்கிறது கொல்றதெல்லாம் இப்ப கொடிய பாவம் இல்லையா? அந்த பாவத்தை ஏன் செய்யறன்னு கேக்குறாரு. அவன் சொல்றான், நான் அந்த பணத்தை வச்சுதான் என்னோட குடும்பத்தை காப்பாத்தணும் அப்படின்னு. அப்ப அந்த முனிவர் சொல்றாரு, நீ இந்த பணத்தை வச்சு உன்னோட குடும்பத்தை காப்பாத்துற சரிதான், ஆனா உன்னோட பாவத்துல அவங்க பங்கு எடுத்துப்பாங்களான்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு கேக்குறாரு. அவன் நிச்சயமா அப்படின்னு சொல்றான். அப்ப அந்த முனிவர் வந்து, என்னை இங்க கட்டி போட்டு நீ வீட்டுக்கு போ, உன்னோட பணத்துல பங்கெடுக்கிற மாதிரி உன்னோட பாவத்திலேயே அவங்க பங்கெடுக்கிறாங்களான்னு கேளு அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அவனும் வீட்டுக்கு போறான். தன்னுடைய தாயை தந்தையை முத பாக்குறான். அப்பா, நான் உங்களை எப்படி காப்பாத்துறேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். எனக்கு தெரியாதுன்னு சொல்றாரு. நான் ஒரு கொள்ளைக்காரன், நான் மக்களை கொன்னு கொள் அடுத்து அம்மாட்ட போய் கேட்குறான், நான் உன்னை எப்படி காப்பாத்துறேன்னு தெரியுமா அம்மான்னு. அவங்கள்ட்ட அதையே சொல்றான். அப்ப அவங்க வந்து, என்ன இப்படி இல்லாம நீ செய்யற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப என்னோட பாவத்துல பங்கெடுத்துக்குவியா அப்படின்னு கேட்கறதுக்கு, நான் ஏன் பங்கெடுக்கணும், நான் நானா கொள்ளையடிச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதே மாதிரி மனைவிட்ட போய் கேட்குறான். மனைவி வந்து, என்னை காப்பாற்றக்கூடியது உன்னோட கடமை, நான் ஏன் உன்னுடைய பாவத்துல வந்து பங்கெடுக்கணும், ஒருபோதும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ குழந்தைகளும் அதே மாதிரி தான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த கொள்ளைக்காரனுக்கு வந்து அறிவு அப்பதான் புலப்பட ஆரம்பிக்குது. இதுதான் உலகம், நான் யாருக்காக கொள்ளையடிச்சேனோ அந்த நெருங்கின உறவினர்கள் கூட என்னோட விதியில வந்து பங்கெடுக்கிற போறதில்ல, என்னுடைய பாவத்துல வந்து அவங்க பங்கெடுக்க போறதில்ல அப்படின்னு தெரிஞ்சுட்டு அங்க வந்து கட்டி வச்சிருந்த முனிவரை அவுத்து விட்டு சொன்னாராம். அப்ப முனிவர் வந்துட்டு வந்து கேட்கிறாரு, நான் என்ன செய்யணும் சாமி, எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் நிறைய போதிக்கிறாரு. இந்த வாழ்க்கையை நீ விட்டுரு, யாருமே உன்னை உண்மையா நேசிக்கல, நீ வந்து இது அவங்களுக்காக மேல மேல பாவத்தை சேர்த்துட்டு போற அப்படின்னு சொல்லி சொல்லி தவ முறைகள்லாம் சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அவன் வந்து உண்மையை உணர்ந்து காட்டுல வந்து ரொம்ப நாள் தவம் இருக்கிறாரு. இப்ப அவர் ஒரு முனிவர் ஆயிட்டார் இல்லையா, அவருன்னு தான் நம்ம சொல்லணும். அப்ப ரொம்ப நாளா அவர் தவம் இருக்கிறாரு. அந்த மாதிரி இருந்து அவரை சுத்தி எறும்பு புத்து கட்டிருது, அந்த அளவுக்கு தவம் பண்றாரு. அப்ப அந்த சமயம் சில முனிவர்கள் வரும்போது உள்ள அவர் இருக்கிறத பாக்குறாங்க. அப்ப இங்க ஒரு பெரிய மகான் இருக்கிறாரு அப்படின்னு எல்லாருமே நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி நாளடைவுல வந்து பாத்தீங்கன்னா அந்த முனிவா வெளியே வெளியே வான்னு சொல்லிட்டு ஒரு சத்தம் கேட்குது. இவர் உள்ள இருக்கிறவருக்கு வந்து வெளியே நடந்த எந்த மாற்றமும் தெரியல. நானா முனிவன், நான் ஒரு கல் கொள்ளைக்காரன் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இல்ல, நீ ஒரு தூய முனிவன், உன்னோட பேரும் மறந் மறைஞ்சிருச்சு, உன்னை சுத்தி கரையான்கள் புற்று கட்டுன அளவுக்கு நீ அதை கூட உணராம தியானத்துல ஆழ்ந்திருந்ததுனால நீ இனிமே வால்மீகி அப்படிங்கிற பேரோட நீ வாழ்வ, அதாவது கரையான் புற்றிலிருந்து தோன்றினவன் அப்படின்னு அர்த்தம்.
அப்ப அப்படின்னு சொல்லி அந்த குறள் வந்து சொல்லுது. இப்படி அவர் வந்து ஒரு முனிவர் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம வரலாறுல படிச்சிருக்கோம். இப்போ நலமும் கேடும் கலந்ததுதான் அந்த உலகம். ஒரு மகான் சொல்றாரு, பற்றுடையாருக்கு அது இன்ப துன்பங்களை விளைவிக்குது, பற்றற்ற ஞானிக்கு அதனால இன்ப துன்பங்கள் உண்டாகிறது கிடையாது. இப்ப மலை உச்சியிலேருந்து ஒருத்தன் பாக்குறான், கீழே இருக்கக்கூடிய புல்லும் மரமும் அவனுக்கு ஒரே சமதரையாத்தான் தென்படும். பிரம்ம சாஸ்திரம்ங்கிறத பெற்றதுக்கு அப்புறம் எல்லாமே ஒரே விதமா தோணும் அப்படின்னு அந்த மகான் சொல்றாரு. இப்போ இந்த சமயத்துல அவனுக்கு நல்லது கெட்டது உயர்ந்தது தாழ்ந்தது இந்த வேற்றுமையே கிடையாது. ஆபத்துல இருந்து தன்னை காப்பாத்திக்கொள்ள ஆமையை வந்து என்ன செய்யுமானா அதனுடைய உறுப்புகளை உள்ள இழுத்துக்கிறது மாதிரி நம்ம இந்திரியங்களை ஆளக்கூடிய ஒரு அறிஞன் அந்த இந்திரியங்களை உள்முகமா திருப்புறான் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் பிரத்யாகாரம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பற்றிலிருந்து விடுபடுறதுக்கு நமக்கு வினைகள் சேராது அப்படிங்கிறது நிறைய மகான்கள் இந்த மாதிரி அவங்க தெரிஞ்ச வகையில நமக்கு சொல்லி நம்மளை வழி நடத்திருக்காங்க. ஸ்ரீமத் பகவத்கீதையில சொல்றாரு, சுடர் விட்டு எரியக்கூடிய தீயானது விறகுகளை சாம்பலாக்குவது மாதிரி ஞான கனல் நம்முடைய கண்மங்களை எல்லாம் சாம்பலாக்குது அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு மகான் சொல்றாரு, பிராரப்த கர்மத்தை தவிர மற்ற கர்மங்கள் எல்லாமே ஞானத்தீயால வெந்து போகுது. ஒரு விதையானது வெந்து போச்சு அப்படின்னா அது செடியா முளைக்காது. அது போல ஞானத்தீயானது கர்மங்களை எல்லாம் அவிச்சிருமா. நம்ம வந்து நெல்லை அவிச்சிட்டா திரும்ப அது முளைக்காது இல்லையா, அது மாதிரி அவிச்சிருமா. அப்ப பிராரப்த கர்மம் மட்டும் வேலை செய்யும். அப்ப அந்த சமயம் நாம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, விளைவறிந்து விழிப்பு நிலையோட செயல்பட்டா நம்ம அதையும் தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. சார்புணர்ந்து சார்பு கெட ஒழுகின் மற்றளித்து சார்தரா சார்தரு நோயின்னு குறள்ல சொல்லியிருக்காங்க. இப்ப சேர விரும்பக்கூடிய இடமாகிய அந்த மெய்ப்பொருளை நாம உணர்ந்து கொண்டு அதுக்கப்புறம் தன்னை சேர்ந்திருப்பதும் இனி சேரக்கூடியதுமான பற்றுக்களை ஒழித்து விடும்படியாக நடந்து கொண்டோமானா இந்த சார்தரு நோயின்னு சொல்லக்கூடிய வினை பயன்கள் நம்ம நெருங்காது அப்படின்னு இந்த குறளுக்கு பொருள். சாமிஜி அழகா சொல்லியிருப்பாங்க இல்லையா, வினை பயனை உணராமல் அழிக்காமல் நம்ம வீடு பேறு அடையவே முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும், அதன் காரணமா இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற பற்றுக்களை நாம ஒழிக்கணும். இந்த பற்று அப்படிங்கிறது அதாவது நபர்கள் மேலேயோ அல்லது பொருட்கள் மேலேயோ நாம கொண்ட பற்று, அதுதான் நம்மளுக்கு வினைகளை புரிவதற்கும் அதன் காரணமா வரக்கூடிய விளைவுகளுக்கும் காரணமா இருக்கு. அதனாலதான் சாமிஜி சொல்றாங்க, வினையின் பயன் என்னன்னு அது என்ன விளைவை தரும் அப்படிங்கிறதையும் எண்ணம் தோணும் போதே நம்ம ஆராய்ச்சி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
முன்னோர்கள் செய்த வினைப்பதிவு வித்தில் உண்டு, மூளையிலே உன் செயலின் பதிவனைத்தும் உண்டு, பின்னே நீ செய்வினைக்கு புலனைந்தும் இயக்கி பெற்ற பழக்க பதிவு உண்டு. இம்மூன்றும் உன்னை நீ உள்ளுணரும் அகத்தவத்தை ஆற்றி ஒவ்வொன்றாய் பழிப்பதிவை அகற்றி வர வேண்டும். தன்னில் பதிவான வினைப்பதிவுகளை மாற்ற தணிக்க பொருள் செல்வாக்கு பயனாகாது உணர்வீர் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம என்னதான் பணம் பொருள் வச்சிருந்தா கூட நம்முடைய வினைய நம்ம நம்ம தான் அழிச்சாகணும். இன்னைக்கு நமக்கு வீட்டுல ஒரு உதவிக்கு நமக்கு ஆள் தேவைப்படுது. நம்முடைய தொழில் நடத்தக்கூடிய கூடங்கள்ல நம்மளுக்கு உதவிக்கு ஆள் தேவைப்படுது. ஒரு ஆபீஸ்ல போய் நாமளே கூட மற்றவர்களுக்கு உதவியா வேலை செய்யறோம். அப்ப இது எல்லாத்துக்குமே ஒரு பொருளையோ ஒரு பணத்தையோ கொடுத்து நம்ம ஆள் வச்சுக்கிட முடியும். ஆனா நாம நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வினைப்பதிவை வேற யாராலையும் வச்சு அழிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா அது நாம மட்டும்தான் அழிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓ ஏன் இந்த நிலைமை அப்படின்னு பார்த்தோமானா, நாம பெற்றிருந்த நோய்கள் பதிவுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருந்து அந்தந்த சமயத்துக்கு ஏற்ற மாதிரி அது வெளிப்படுது அப்படின்னு தெரியும் நமக்கு. அப்போ இந்த நிலைமை நமக்கு எதுக்கு வருது அப்படிங்கிறத நாம கொஞ்சம் உணர்ந்து பார்க்கணும். இப்போ நம்ம ஒரு விஷயம் செய்யறோம், நாம செய்யக்கூடிய விஷயத்த நாம எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா அறிவின் விழிப்பு நிலையில நின்று செய்யணும் அப்படின்னு சாமி சொல்றாங்க. ஏன்னா நம்முடைய கருமையும் கலங்கப்படாம நாம பார்த்து கொள்ளணும் அப்படின்னு இந்த இடத்துல சொல்றாங்க. நம்முடைய கருமையும் கலங்கப்படாம பார்த்துக்கணும் அப்படின்னா மனிதனுக்கு பாவப்பதிவு இருக்கு அப்படிங்கிறத முதலாவது நாம தெரிஞ்சுக்கணும். அப்ப அது எப்படி தெரிஞ்சுக்கணும், எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, சாமிஜி அழகா ஒரு இடத்துல சொல்றாங்க, உள்ள உடலிலே நோய் உள்ளத்தில் களங்கம் இருந்ததுன்னா அதுதான் பாவப்பதிவுகளுக்கு அடையாளம் அப்படின்னு சொல்றாங்க. சில சமயம் உடல்ல இருக்கக்கூடிய நோய்கள் வெளியில தெரியாம கூட இருக்கலாம். அதனால என்கிட்ட எந்த பாவமும் இல்லை, பதிவும் இல்லை, நோயும் இல்லைன்னு நம்ம எண்ணிக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு செடி வளருது, வளரும் போதே அதுல இலை, பூ, காய், பழம் எல்லாம் பார்க்க முடியுமானா முடியாது. ஆனா அதுல எல்லாம் அடங்கித்தான் இருக்கு. அந்தந்த பருவம் வரும்போது அதனுடைய இலை, பூ, காயெல்லாம் வெளியில தெரிய வருது. அதே போல நம்முடைய உடலில் உள்ள பழிச்செயல் பதிவுகள் கூட அந்தந்த காலத்துல, அந்தந்த வயசுல, அந்தந்த தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு நபரோ பொருளோ ஒரு காலமோ வரும்போது அது துன்பமாகவோ நன்மையாகவோ நம்மளுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்றாங்க.
பாவ பதிவுகளுடைய சின்னம்தான் இந்த உடல் என்றாலும் கூட, இந்த வினை வினைகளிலிருந்து விடுதலை பெற்று நாம வினை தூய்மை, மன தூய்மை பெற்று இறைவனோட நாம கலக்கணும் அப்படிங்கிற சிந்தனை நிறைய பேத்துக்கு இப்ப இருக்கு. அதுக்கு மன உறுதியும் விழிப்பு நிலையும் பெறதுக்கு ஒரு பயிற்சி முறையும் தேவைன்னு சொல்லி நம்மளுக்கு இந்த பயிற்சி முறைகள்லாம் சாமிஜி கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு இந்த வினை பயனை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னோன்னா ஒரு கதை ஒண்ணு. அதாவது சிலாதர்னு ஒரு ரிஷி இருந்தாரு. அவர் வந்து யமலோகத்தை சுத்தி பார்க்க ஆசைப்பட்டாரு. யமனும் சரி அப்படின்னு சொல்லி, முனிவர் இல்லையா, சரின்னு சொல்லி யமலோகத்தை சுத்தி பார்க்க அனுமதிக்கிறாரு. சித்திரகுப்தனை கூட அனுப்புறாரு. அப்ப அவங்க ரெண்டு பேரும் யமலோகத்தை சுத்தி பார்த்துக்கிட்டே போறாங்க. அங்க நிறைய பேருக்கு தண்டனை கொடுக்கப்படுது, பலவிதமான தண்டனைகள் நடக்குது. அப்ப அங்க இது எல்லாமே அவங்க பார்த்துக்கிட்டே போறாங்க. அப்ப நீதி வந்து எந்த அளவுக்கு நிலைநிறுத்தப்படுது அப்படிங்கிறத அவர் பார்த்துக்கிட்டு வர்றாரு. துல்லியமா நீதி வழங்குறாங்க, அது கவனிக்கிறாரு. அப்ப பூலோகத்துல நாம பிறந்திருக்கும் போது வாழ்ந்திருக்கும் போது செய்யக்கூடிய பாவத்திற்கான தண்டனை தான் இது அப்படிங்கிறதையும் அவரு கவனிச்சுக்கிட்டே வர்றாரு. இப்ப யமலோகத்துல நீதி அந்த அளவுக்கு வலுவாம நடந்துகிட்டு இருக்குங்கிறத பாக்குறாரு. அப்படி அவர் வரும்போது ஒரு அஞ்சரை அடி உயரத்துல ஒரு பெரிய கல் கற்பாறை வந்து இருக்குதாம், பாறை. அப்ப அந்த பாறையை பார்த்துட்டு சித்திரகுப்தர்ட்ட அவர் கேட்கிறாரு, இது என்ன சாமி அப்படின்னு. இப்ப சித்திரகுப்தன் சொல்றாரு, இது ஒரு சிறுவன் செஞ்ச பாவம் அப்படின்னு சொல்றாரு. அது என்ன அப்படின்னு சொல்லி அவரு விசாரிக்கிறாரு. அப்ப சொல்றாரு, பூலோகத்துல ஒரு முனிவரோட ஆசிரமத்துல நிறைய பேரு அகதிகளா வந்து யாசகம் கேட்டு உணவு உண்டு போறது, தங்கி போறதெல்லாம் வழக்கம். அந்த முனிவரும் வர்ற எல்லாத்தையும் அன்போட அழைச்சு அவங்களுக்கு உணவு பரிமாறுவாரு. முனிவரோட மகன் வந்து ரொம்ப குறும்புக்காரன். அவன் வர்றவங்க எல்லாத்துடைய சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல சின்ன சின்ன கல்லை போட்டு ஆனந்தப்படுவான். அப்படி அவன் செய்த அந்த பாவம் தான் சிறுவன் வளர வளர இப்படி வந்து நிக்குது. எப்ப அவன் விதி முடியுதோ, விதி முடிச்சு அவன் யமலோகத்துக்கு தான் வரணும். அப்படி வரும்போது இந்த பாறைய அவன் தின்னு தீர்க்கணும், இதுதான் அவனுக்கான தண்டனை அப்படின்னு சொல்லி சித்திரகுப்தன் சொல்றாரு. அப்ப இந்த சிலாதர் முனிவர் கேட்கிறாரு, அறியாம செஞ்சதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. யாரா இருந்தாலும் தண்டனை பெற்றுதான் ஆகணும் அப்படின்னு சித்திரகுப்தன் சொல்றாரு. யோசிச்சு பாக்குறாரு, இது யாரா இருக்கும் இந்த சிறுவன் சொல்லிட்டு தன்னுடைய ஞான திருஷ்டியில அவர் பார்க்கும்போது அது சாட்சாத் அவரே தான்.
தான் சின்ன வயசுல இருந்தபோது செய்த தவறு தான் இது அப்படிங்கிறத அவர் உணர்ந்துகிட்டாரு. இப்ப நேரா யமதர்மன்ட்ட போறாரு. இதை பார்த்தது எல்லாமே சொல்றாரு. சொல்லிட்டு, யமதர்மரே, நான் வந்து முக்தி பெற்று ஞானம் அடையணும்னு விரும்பி தான் இந்த முனிவனா நான் மாறி இருக்கேன். இதுக்கு நிச்சயமா இந்த கல் வந்து ஒரு தடையா தான் இருக்கும். அதனால நானே கொஞ்சம் கொஞ்சமா இப்பவே இதை தின்னு தீர்த்துடுறேனே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப யமதர்மனும் அதுக்கு சம்மதம் சொல்றாரு. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா அரைச்சு அந்த பாறை முழுவதையும் தின்று தீர்த்தாராம் அவரு. சிலா அப்படின்னா கல் அப்படின்னு பொருள்னு சொல்றாங்க. அவர் அந்த கல்லை தின்னு தீர்த்ததுனால அவருக்கு சிலாதர்னு பேர் வந்துச்சாம். இப்ப தவறு செய்யக்கூடியவங்க எவ்வளவு பெரிய ஆளானாலும், தர்மமே செய்தாலும், யாகம் ஹோமம் இதை எல்லாமே செய்தாலும் அவங்க கர்ம வினையை அவங்க அனுபவிச்சுதான் ஆகணும். அப்ப இதுக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அறிவின் விழிப்பு நிலையில நின்று கர்மாவை புரிஞ்சுக்கிட்டு புதிது புதிதா கர்மாவை முதல்ல சேர்க்காம இருக்கணும். அப்போ புதுசா சேர்க்கல அப்படின்னா நம்மளுக்கு அடுத்த கர்மங்கள் வராது இல்லையா? அப்ப ஏற்கனவே பதிவா இருக்கும் இல்லையா? அந்த கர்மாக்களை நாம பிராயச்சித்தம் மூலமாகவோ மேல் பதிவு மூலமாகவோ கழிக்கணும். மேலும் சிலவற்றை அனுபவித்து தான் கழிக்கணும். ஏன்னா நாம உண்ட உணவை நாம தான் கழிவாக வெளியேற்றணும். ஒரு ஆஹ் மலமாகவோ நீரை சிறுநீராகவோ நாம தான் வெளியேற்றி ஆகணும். அதுக்கு வேற ஒருத்தவங்களை வந்து நம்ம நியமிக்க முடியாது. அப்ப நாம செய்த கர்மாக்களையும் இப்படி ஏதாவது ஒரு வகையில நாம கழிச்சுதான் ஆகணும். கருவமைப்பு பதிவுன்னு இதைத்தான் சொல்றாங்க மகரிஷி அவங்க. பெற்றோர்களின் உடல் நலம், அவங்களுடைய விந்துநாத அளவின் தரம், அறிவின் உயர்வு, பொருளாதார நிலை, கோள்களிலிருந்து வரக்கூடிய அலை, இதுக்கு ஏற்ப நம்முடைய கருவமைப்பு அமையுது. அனைவரும் பெற்றோர் வழி அப்படிங்கிற கருத்தொடர்ல தான் வந்திருக்கிறதுனால அவங்க ஒவ்வொருவரும் எண்ணிய எண்ணங்கள், செய்த செயல்கள், அனுபவங்கள், இது ஏற்றுடைய பதிவுகள் எல்லாமே வித்து தொடரா நம்மகிட்ட தான் வந்திருக்கு. அதே முறையில அவங்க பெற்றிருந்த நோய்களும் பதிவுகளும் நம்ம கிட்ட தான் வெளிப்படுது. இப்போ முன்னோர்களிடமிருந்து நமக்கு சில நோய்களும் வருது இல்லையா? அப்படி சந்ததியினருக்கு அந்த நோய்கள் வராம இருக்க நாம உரிய விழிப்புணர்வோட உடல் மனநல பாதுகாப்பிற்கான முறையான பயிற்சிகளை செய்து அப்படி நாம் அதை தடுத்து கொள்ளவோ அல்லது அதிலிருந்து கொஞ்சம் நம்மளை பாதுகாத்து கொள்ளவோ முடியும் நம்மளால. இப்படி எந்த வழிகளெல்லாம் பதிவை போக்க முடியுமோ அந்த வழிகளில் எல்லாமே நம்ம பதிவுகளை கொஞ்சம் கொஞ்சமா போக்கி கொண்டே வரணும். இப்ப நம்ம கர்மயம் ஆசை, ஆசைகளின் இருப்பு கூட கூட அதை எப்படி நம்ம அடையணும் அப்படின்னு நம்முடைய மனது ஒரு விரைவு கொள்ளுது. அதுக்காக நாம சில முயற்சிகளை எடுக்கிறோம். இந்த முயற்சிகளின் காரணமா நம்முடைய கருமைய தூய்மை குறையும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நினைப்பது ஒண்ணு, சொல்றது ஒண்ணு, நடக்கிறது வேறொரு மாதிரி. இப்படி பொய்யா நாம நடக்கிறதும் நம்முடைய கருமையம் கலங்கப்படுறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. மத்தவங்க வருத்தப்படக்கூடிய அளவுல செயல் செய்து அதன் மூலமா அவங்க சாபம் கொடுக்குறாங்க இல்லையா, அதனாலையும் நமக்கு ஒரு பதிவு வருது. பெண்ணினத்தை வருத்தப்பட செய்வதால வருது. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல குடும்பங்கள்ல இது நடக்கிறத நம்ம பாக்குறோம். அதற்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா தன்முனைப்பின் காரணமா என்னை விட யார் பெரியவருங்கிற எண்ணம், செயல், இதனால நம்முடைய கருமையம் களங்கமடையுது அப்படின்னு சொல்றாங்க. பஞ்சமகா பாதகங்களை இதுல அஞ்சையும் செய்தாலும் சரி, இதுல ஏதாவது ஒண்ணு செய்தாலும் சரி, அது நம்முடைய கர்மயத்துக்கு களங்கமா அமையும். அதே மாதிரி பலம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக வன்முறையில ஈடுபடுவது, அதற்கு அடுத்ததா ஐந்தில் அளவு முறை மீறுவதால நம்முடைய உடல், புலன்கள், உறுப்புகள் கேடடைகிறதால அது நமக்கே செய்யக்கூடிய ஒரு பாவமா அமையுது. இப்படி பல பல காரணங்கள் சொல்றாங்க. அதனால கலங்கப்படாம இருக்கணும் அப்படின்னா நம்மளை நாம பல வகையிலையும் ஆராய்ச்சி மனநிலையோட நின்று மாற்றிக்கொள்ளணும். இதுக்கு தான் அகத்தாய்வு அப்படிங்கிறத நம்ம சாமிஜி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. தவம் கொடுத்துருக்காங்க, அறவாழ்வு வாழக்கூடிய முறை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, உடற்பயிற்சி செய்து நம்முடைய உடல்ல ஏற்படக்கூடிய களங்கங்களை விலங்கின பதிவுகளை போக்குறதுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அகத்தாய்வு முறைகள் மூலமா நம்முடைய குணங்களை ஒழுங்குபடுத்திக் கொள்வதற்கும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு பழைய பாடலை நம்ம கேட்டிருப்போம். சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ அப்படின்னு ஒரு கவிஞர் நம்மளுக்கு ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. அப்ப இப்படி பலவிதமான முறைகள்ல நமக்கு வந்து நம்முடைய களங்கங்களை நாம கொஞ்சம் கொஞ்சமா போக்கிக் கொள்ள முடியும். புதுசா சேர்த்து கொள்ளாம இருக்கிறதையும் நாம விலக்கி கொண்டே வரும்போது நாம வந்து ரொம்ப ஒரு சிறப்பான வாழ்க்கையவே வாழ முடியும். சாமிஜி கவலைகள்ல கூட சொல்லியிருப்பாங்க, அனுபவித்தே தீர்க்க வேண்டிய கவலைகள் அப்படின்னு ஒரு இடம் சொல்லியிருப்பாங்க. அப்ப சில விஷயங்களை நாம அனுபவிச்சுதான் தீர்க்கணும், அனுபவிச்சுதான் கழிக்கணும் அப்படின்னு வரக்கூடிய ஒரு நிலை நமக்கு வரும்போது அதை நம்ம ஏற்பு திறனோட ஏற்றுக்கொண்டு அதை நாம அந்தந்த சமயத்துல அனுபவிச்சு நாம அதை கழிக்கணும். அதற்காக நம்ம வந்து நான் பாவம் செஞ்சுக்கிட்டே இருப்பேன், நான் போய் பாவம் மன்னிப்பு கேட்டேன்னா எனக்கு அது சரியாயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு பாவம் செய்வதும் பாவம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்கிறதும் நமக்கு வந்து ஒன்றா ஆகாது. இதுக்கு வேற நம்ம அனுபவிக்கணும், அதுக்கு வேற நம்ம அனுபவிக்கணும். அப்படி பார்க்கும்போது நாம எல்லா செயல்களையும் திருத்தத்தோட செய்யணும். அதற்கு நாம செய்த செயல்களுடைய விளைவு இருந்த விழிப்பு நிலை நம்மளுக்கு வேணும். அதை சாமிஜி வந்து நம்மளுக்கு ரொம்ப சிறப்பா எடுத்து சொல்லியிருப்பாங்க. இப்படி பார்க்கும்போது நம்முடைய மனவளக்கலையில நாம கற்றுக்கொண்ட அத்தனை பயிற்சிகளும் நமக்கு நம்முடைய மன வளத்தை பெருக்கவும் நம்முடைய வினை பயனை குறைக்கவும் ஆகிய ஒரு நிலையில தான் இருக்கு. ஒரு கவில சாமிஜி சொல்லுவாங்க, தவமுறையும் அறநெறியும் பற்ற பற்ற தருக்கென்ற தன்முனைப்பு குன்றி போகும், பவவினைகள் புதிது எழா முன் செய்த பதிவுகளும் மறைந்து மெய்ப்பொருள் காணும், சிவநிலையை சீவநிலை உணர்ந்து கொண்டால் சிறுமை தரும் மனமயக்க மாயை ஏது, எவரெனினும் இவ்வழியால் அன்றி உய்ய ஏது வழி வேறுலகில் எண்ணி பாரீர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ புதிதாக நமக்கு சஞ்சிதா பிராரப்த ஆகாமிய கர்மம் நம்ம படிச்சிருப்போம். அப்ப புதிதாக வினைகள் எழாம நம்ம தடுத்து கொண்டும் பல வினைகளை நம்ம மேல்பதிவு பிராயச்சித்தம் என்ற வகையில நம்ம தீர்த்து கொண்டும் தவ முறைகளும் அறநெறிகளும் கொண்டு வாழ்றதால நம்ம ஒழுக்கம் கடமை ஈகை அப்படிங்கிற வழியிலையும் நாம நம்முடைய பதிவுகளை போக்கிக் கொள்ள முடியும். இரண்டொழுக்க பண்பாடு நம்ம கடைபிடிப்பதன் மூலமா புதிதாக பதிவுகள் எழாமலும் நாம பார்த்து கொள்ள முடியும். இப்படி பல வகையிலையும் நம்முடைய இந்த பிறவிலேயே நாம முழுமை பெற அடைவதற்கும் இறைநிலையை உணர்வதற்கும் தான் சாமிஜி இந்த வினை பயன் என்ற ஒரு அருமையான சப்ஜெக்ட் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதை உணர்ந்து தெரிந்த நம்ம எல்லாருமே இதை நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே கடைபிடிக்கணும். அதை விடுத்து நம்ம என்ன செய்யறோம், வந்த உடனே யாரை என்ன பண்ணலாம், யாரின் மூலமா நமக்கு வந்து கஷ்டம் வருது, அவங்கள நம்ம பதிலுக்கு பழி வாங்கணும், இப்படி நமக்கு போய்கொண்டே இருந்தோம்னா நம்ம பிறவி எடுத்து வந்த நோக்கம் நமக்கு நிறைவேறாது. வினைப்பதிவாம் சுமையை விடுத்து தூய்மை பெறவே நினைவாய் உடல் எடுத்தேன், நிலம் மீது விழுந்த பின்னே எனம் என்னை மறந்தேன், என்றன் வினை மறந்தேன், இறைவா நீ உள்நிறைந்து என்னை மீட்டு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த கவிக்கு ஏற்ற மாதிரி நாம நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறைவனை உணரணும். நமக்கு சார்ந்த இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரிலும் இருக்கக்கூடியதும் அதே இறைநிலை தான் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வரும்போது நம்ம மற்றவங்களுக்கு துன்பம் கொடுக்கறத குறைக்கிறத நம்ம வழக்கமா வச்சுக்குவோம். அப்படி நம்ம துன்பம் கொடுக்காத ஒரு நிலையில புதிதா நம்மளுக்கு வினை சேராத போது இருக்கக்கூடிய பழைய வினைகளை நம்ம எளிதா போக்கிக் கொள்ள முடியும். ஏன்னா தவம் அதுக்கு ரொம்ப ஒரு உயர்வான ஒரு விஷயமா இருக்கு.
இப்போ துரியாதீத தவத்துல சாமிஜி சொல்லுவாங்க, எல்லா வினை பயனும் கழிஞ்சு ஒரு இறைநிலையோட கலக்கக்கூடிய ஒரு நிலை வரும் அப்படின்னு. ஏன்னா அங்க நம்ம இறைநிலையோட கலக்கும்போது அந்த இறைவனும் நாமும் ஒன்றுங்கிற ஒரு நிலைமைக்கு நாம வந்துடுறோம். அப்படி இருக்கும்போது நம்முடைய பதிவுகளும் ஒண்ணுன்னா கழிஞ்சு வரும். இப்படி பல வகையில நம்ம நம்ம வினை பயனை கழித்து இந்த வாழ்க்கை நமக்கு கிடைத்தது சிறப்பாக வாழ்ந்து மற்றவர்களுக்கும் நாம ஒரு முன்னுதாரணமாக இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளம்.